கோவை விமான நிலையம் அருகே மெர்லிஸ் ஐந்து நட்சத்திர ஹோட்டல் துவக்கம். இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ராஜ்பார்க் ஹோட்டல்ஸ் நிறுவனம் தனது மெர்லிஸ் ஐந்து நட்சத்திர ஹோட்டலை அதிநவீன சொகுசு வசதிகளுடன் கோவையில் துவக்கியது. தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களின் பட்டியலில் கோவை முதலாவது இடத்தில் உள்ளது. பல முன்னணி நிறுவனங்கள் கோவையில் தங்களது வர்த்தக நிறுவனங்களை துவக்கி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் முன்னணி ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனமான ராஜ்பார்க் ஹோட்டல்ஸ் நிறுவனம் தனது மெர்லிஸ் ஹோட்டலை கோவை அவினாசி சாலையில் துவக்கியுள்ளது. நட்சத்திர அம்சங்களுடன் சுமார் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஆடம்பர அறைகளுடன் அனைத்து வசதிகளுடன் பிரம்மாண்டமாக துவக்கப்பட்டுள்ள மெர்லிஸ் ஹோட்டல் குறித்து நிறுவனத்தின் முதன்மை இயக்குநர் சந்தீப் தேவராஜ், இயக்குநர் திவ்யா, பொது மேலாளர் மதுசூதனன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது பேசிய அவர், கோவையின் முக்கிய பகுதியான அவினாசி சாலையில் விமான நிலையத்திற்கு அருகில் மெர்லிஸ் ஹோட்டல் அமைந்துள்ளதாகவும், பல்வேறு அதிநவீன சொகுசு வசதிகளுடன் எங்கள் விருந்தினர்களுக்காக கோவையில் மெர்லிஸ் ஹோட்டலை திறப்பதில் மகிழ்ச்சியடைவதாகவும் தெரிவித்தார். மெர்லிஸிற்கு வரும் விருந்தினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் நேர்த்தியான வேலைப்பாடுகளுடன் கூடிய அறைகள், விசாலமான பிரத்யேக சூட் அறைகள் சகல வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அறைகளிலும் தனிப்பட்ட பணிகளுக்கென்று பிரத்யேக பர்னிச்சர் போன்ற நவீன வசதிகளையும் கொண்டுள்ளது. மெர்லிஸ் ஹோட்டல்ஸ் ஆடம்பரத்தின் அடையாளமாக கோவைக்கு வரும் பெரும் நிறுவனங்களின் அதிகாரிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் என்று நம்பிக்கை தெரிவித்த அவர், ஒரே நேரத்தில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட கார்கள் நிறுத்துவதற்கென்று கீழ் மற்றும் தரைத்தளங்களில் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக குடும்ப விழாக்கள் மற்றும் நிறுவனங்களின் பெரிய மற்றும் சிறிய நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஏதுவாக ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு பேர் அமரக்கூடிய வகையில் பத்து வகையான ஹால்கள் இருப்பதாகவும், உயர்தர வசதிகளுடன் கூடிய பஃபே உணவகம், ஆலெகாட் என்ற ஐந்து வகையான உணவகங்களின் உலகளாவிய பல்வேறு வகையான சிக்னேச்சர் சிறப்புகளுடன் உணவுகள் பரிமாறப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் உயர்ந்த தரத்திலான மதுக்கூடம், நவீன வசதிகளை கொண்ட உடற்பயிற்சி மையம், நீச்சல் குளம், கருத்தரங்கு கூடம் போன்ற வசதிகளும் இருப்பதாக கூறிய அவர், கோவை மற்றும் கோவைக்கு வரும் விருந்தினர்களை வர